ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தரமான சம்பவம் போச்சு. அதாவது ஒரு டாஸ்க் ஒன்று நம்ம bigboss கொடுத்தாரு. ஆக்சுவலாக அந்த டாஸ்க்கு முன்னாடி தான் நம்ம அர்ச்சனா கதறி இருப்பாங்க, ஏங்க bigboss ரொம்ப போராக இருக்குது, ஏதாவது டாஸ்க் கொடுங்க அப்படின்னு. கொடுத்தாரு பாருங்க ஒரு டாஸ்க்கு, சரியான டாஸ்க். என்னென்னா உங்களை விட என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி சூப்பர் அப்படின்ற ஒரு டாஸ்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷோட விஷயங்கள் பயங்கரமான ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்துச்சு. நிறைய பேருக்கு இனிமேல் வந்துட்டு என்னையா இப்படி பேசிட்டாரு, எதுக்காக இப்போ மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு அர்ச்சனாவை கலாய்ச்சிட்டு இருக்காரு, இதே அர்ச்சனா இங்கே வீட்டில் இவ்வளோ நாளாக இருக்காங்க, அப்போல்லாம் தெரியாத அர்ச்சனா இப்போ மட்டும் இவருக்கு கண்ணுக்கு குறையா தெரியுதா அப்போ நம்ம எல்லாம் நிறைய பேர் இந்த கருத்து தெரிவிக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா நம்ம மணியை சொம்பு தூக்கி vijay varma கலாய்க்கிறார். என்ன சொல்கிறாருன்னா மணி வந்து கோரியோகிராஃபியே பண்ணலையாம். இவர் பார்த்தாருன்னா அங்கே கோரியோகிராஃபி தெரியலையா. நீங்கள் எங்கே கோரியோகிராஃபி பண்ண மணியை பார்த்தீங்க? நீங்கள் வந்துட்டு மாயா பின்னாடியும் Poornima பின்னாடியும் அந்த துணியை தூக்கிட்டு போனதே வந்து டைம் பத்தலை இவருக்கு. இவர் சொம்பு தூக்கிறதுக்கு டைம் பத்தலை, அப்போ எப்படி இவர் பண்ண இதெல்லாம் தெரியும்? ஏன் Vichithra போகும்போது உன்னோட கோரியோகிராஃபியால் தானே நான் டான்ஸே பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்களே, அப்போ உங்கள் காதில் என்னாச்சு? காதில் பஞ்சு வச்சுருந்தீங்களா? இல்லை எவ்வளோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க டான்ஸ் மாரத்தானில் இவரே வந்து சொன்னார் கோரியோகிராஃபி சூப்பராக பண்ணியிருந்தார் அப்படின்னு kamal சார்கிட்ட பாராட்டிட்டு இருப்பார். இங்கே வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளர இருக்காப்புல. நம்ம மணி திரும்ப வந்துட்டு சரியான அடி பொழந்து கட்டி ரிப்பீட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கே பாவம் அப்பாவி போல் மூஞ்சி மாறிடுச்சு நம்ம vijay varmaக்கு. என்னென்ன கிளி கிளி கிழிச்சார்னா, தம்பி உன்னை பற்றி எல்லாமே தெரியும், நீ என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்க, எங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நாமினேஷன்ஸில் என்னென்ன நீ யூஸ் பண்ணுற எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னும் போது vijay varma நான் பேசியிருந்தால் கமல்ஹாசன் சொல்லியிருப்பாராம். நீங்கள் பேசியிருந்தால மாயா Poornima அவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க, வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதையே கமல்ஹாசன் கேட்கறதுக்கு டைம் இல்லை. அதை அவர் பார்த்துருந்தா கேட்டிருப்பார். ஈவன் கமல்ஹாசன் அவர்களையே வந்து உள்ளே கலாய்ச்சாங்க, அதையே அவர் கேட்க முடியல. உங்களை பற்றி மட்டும் கேட்டுற போகிறாரா? அவர் முதல் எபிசோட பார்த்தா தானே கேட்கறதுக்கு. அவர் கேட்கலாம், நீங்கள் பண்ணதெல்லாம் கரெக்டு, என்னையா இது லாஜிக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமும் நம்ம மணி வந்து செமையாக கலாச்சார். என்னென்னா நீ வந்துட்டு பேசலைன்னு சொல்லாத, உன்னோட இது வந்து அப்படியே சில டெக்னிக்காக நீ யூஸ் பண்ணுவேன் சரியா, அதே மாதிரி யாரை எப்படி கவுக்கணுன்றதெல்லாம் டெக்னிக்காக யூஸ் பண்ணுவேன், ஆனால் அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். அதே மாதிரி நீ ஒன்று ஒன்று சொல்லுவ பாரு, எனக்கு எல்லாமே தெரியும், இங்கே எல்லாமே புரியும் அப்படின்னு அப்பப்போ நீ சொல்லுவ. அதே மாதிரி எங்களுக்கும் எல்லாமே தெரியும் ராஜா, நீ கொஞ்சம் அடங்கு அப்படின்ற மாதிரி பங்கமாக கலாய்க்கிறாரு. அவர் பார்த்துட்டே இருக்கார், என்ன நம்ம எல்லாம் ஒரே டீமில் தானே இருந்தோம், ஏன் இப்போ திடீர்னு இப்படி தாக்குறான், நான் ஒரே ஒரு வார்த்தை தானேப்பா சொன்னேன் அப்படின்ற மாதிரி பார்க்குறாப்புல. அதுக்கப்புறமா இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒன்றை மாதிரி கிடையாது சரியா, இங்கே ஒரு ஃபேஸு அங்கே ஒரு ஃபேஸில் எனக்கு காட்ட தெரியாது. அதே மாதிரி நாமினேஷன் வந்துச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சரி, நான் சீக்கிரட்டாக போய் யார்கிட்டையும் எது எது டிஸ்கஸ்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு தோணுச்சுன்னா போய் நாமினேஷனில் பேசுவேன், எனக்கு தோணலை அதை பற்றி பேசவே மாட்டேன். அதே மாதிரி எனக்கு என் காதில் இவங்க பண்ணது தப்பு அப்படின்னு வந்தால் கூட அது என்னோட கேமை அஃபெக்ட் பண்ண தான் நான் யோசிப்பேன் சரியா. அதே மாதிரி இவங்க வீக்கான கண்டஸ்டன்ட் இவங்கள தூக்குவோம், அவங்க வீக்கான கண்டஸ்டன்ட் அவங்கள தூக்குவோம், அந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் எங்கள் அகராதிலே கிடையாது. அதனால் நீ போடுற ஸ்ட்ராட்டஜியை விட என்னோடய ஸ்ட்ராட்டஜி எவ்வளவோ சூப்பர் சரியா. அதே மாதிரி யாரையாச்சும் தூக்கணும்னா நான் போய் டைரெக்டாக போய் நாமினேஷன்ஸில் வச்சு பேசி தூக்கிடுவேன். உன்ன மாதிரி வந்துட்டு மற்றவங்க கூட்டம் சேர்ந்து சதி பண்ணி இதை சொல்லாமா அதை சொல்லாமா டிஸ்கஸ் பண்ணுற விஷயமே என்கிட்ட கிடையாதுன்னு சொல்லி அப்படியே போட்டு பொலகாட்டு கட்டுறாரு. இந்த ஆள் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காப்புல. ஐயோ இவன்கிட்ட தெரியாமல் வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டேனே, இவன் சைலண்ட்டாக இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன், இப்படி பண்ணி வெளுத்து வாங்குறானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. செம மாசம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாயாவும் கிளி கிளி கிழிச்சாப்புல. அதை யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்கன்றதை சொல்லுங்கள். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். மணியோட கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? என்ன கேட்டிங்கன்னா மணி உண்மையிலே ஒரு தரமான ஒரு பிளேயர், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஈவன் டைட்டில் வின்னர் கூட அவர் வந்து ஒரு ஒர்த்தான ஒரு பிளேயர். பட் அர்ச்சனா மாதிரி ஃபாலோவர்ஸ் அவருக்கு இல்லை, அதுதான் ஒரு வருத்தம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பிளேயர். உங்களுக்கு மணியோட கேம் பிடிக்குமா பிடிக்காதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.